2019ஆம் ஆண்டு நடைபெற்ற குடிமைப்பணி தேர்வில் அகில இந்திய அளவில் 36வது இடத்தை பிடிச்சு சாதனை படைத்தவர் சரண்யா. புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தைச் சேர்ந்த காரைக்காலை பிறப்பிடமாக கொண்ட இவர் IAS பணி கிடைக்கப்பெற்று தற்போது தமிழ்நாடு கேடர் ஒதுக்கப்பட்டு கோயம்புத்தூர்ல உதவி ஆட்சியராக பயிற்சியில் சேர்ந்திருக்காரு. இவர் பள்ளி கல்வியை காரைக்காலிலும் பொறியியல் பட்டப்படிப்பை புதுச்சேரியிலும் படித்தவர். நமது யூடியூப் தளம் சார்பாக அவருக்கு வாழ்த்துக்கள். குடிமைப்பணி தேர்வில் தான் வெற்றி பெற்ற அனுபவத்தையும் இளைஞர்கள் வெற்றியை எவ்வாறு அடைய முடியும் என்ற சூட்சுமத்தையும் நமக்காக இங்க சொல்ல இருக்காங்க. வாங்க கேட்கலாம். வணக்கம் சரண்யா, உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
வணக்கம். என் பேர் சரண்யா ராமச்சந்திரன். என்னோட சொந்த ஊர் காரைக்கால், பாண்டிச்சேரியில் சேர்ந்த காரைக்கால். ஸோ என்னோடய படிப்பு, ஸ்கூல் படிப்பு ஃபுல்லாகவே காரைக்காலில் தான் இருந்தது. அதுக்கு பிறகு நான் பாண்டிச்சேரி இன்ஜினியரிங் காலேஜில் BTech electronics and communications engineering படித்தேன். அதுக்கப்புறம் நான் சிவில் சர்வீஸ் எக்ஸாம் எழுதணுன்னு இருந்ததுனால கேம்பஸ் இன்டர்வியூ எதுவும் அட்டன் பண்ணாமல் பயிற்சிக்காக இந்த எக்ஸாம்க்கான ப்ரிப்ரேஷனில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ஒரு 3.5 to 4 years ஆச்சு இந்த எக்ஸாம் கிராக் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் 2019 நான் 36th rank வாங்கி இப்போது தமிழ்நாடு காடரில் அசிஸ்டன்ட் கலெக்டர் ட்ரெயினியாக கோயம்புத்தூரில் இருக்கேன்.
நீங்க இந்த குடிமைப்பணி தேர்வை எழுதலாம் அப்படின்னு எப்போ முடிவு பண்ணீங்க?
எக்ஸாக்டாக குடிமை பணி எழுதணும்னு நினச்சது வந்து காலேஜ் சேர்ற அந்த டைமில் தான். அதுக்கு முன்னாடி வரைக்கும் சோஷியல் ஆஸ்பெக்ட்ஸில், டெவலப்மெண்டல் ஆஸ்பெக்ட்ஸில் என்னை மீறி ஒரு இன்ட்ரெஸ்ட் எப்போவுமே இருந்துகிட்டு இருந்தது. நிறைய வாலண்டியரிங்கில் ஈடுபடுறது, என்ஜிஓஸோடு சேர்ந்து செயல்படுறது, இல்லை சொசைட்டியில் ஏதாவது இம்பேக்ட் தரக்கூடிய சின்ன சின்ன விஷயத்தில் இன்வால்வ் ஆக முடியும்னா எனக்கு எந்தெந்த ஓப்பனிங் கிடைச்சாலும் அதை நான் யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். பட் ட்ரூவாக இதுதான் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இந்த வேலையில் வந்து இதுக்கான சாத்தியம் நிறைய இருக்குது அப்படின்னு ஒரு ஐடியா கொடுத்தது எங்கள் அப்பா தான். எனக்கு இது சரியாக வரும் அப்படின்னு சொல்லி. நான் காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடியான சமயத்தில் தான் இதில் டிட்டர்மைண்டாக ஃபோக்கஸாக ப்ரிப்பேர் பண்ணணும்னு சொல்லி நினச்சது. ஸோ காலேஜ் படிக்கிறதுக்கு முன்னாடியே இதில் தான் நம்ம பண்ண போகிறோம், காலேஜ் ஜஸ்ட்டு ஒரு டிகிரிக்காக முடிச்சுட்டு நம்ம அதுக்கு பிறகு இந்த எக்ஸாம் தான் எழுத போகிறோம்னு சொல்லி நான் டிட்டர்மைண்டாக ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன்.
இந்த தேர்வுக்காக எத்தனை ஆண்டுகளாக உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க? இந்த தேர்வு தவிர வேற ஏதாவது தேர்வு எழுதுனீங்களா?
2015 என்னோடய காலேஜ் முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து நான் இதுக்கு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தேன். ஸோ ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் எனக்கு இன்டர்வியூ ஸ்டேஜ் வரைக்கும் போய் கிளியர் ஆகலை. செகண்ட் அட்டெம்ப்ட்டும் அதே மாதிரி தான் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒரு சில தடங்கல்கள், சின்ன ஃபிசிக்கல் இஷ்யூஸ் இருந்தது. ஸோ என்னால் நடுவில் ப்ரிப்பேர் பண்ண முடியல. திருப்பி 1 இயர் ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் இருந்து தான் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ ஃபுல் அட்டெம்ப்ட்ஸ்ன்னு பார்த்தா ஒரு 3 அட்டெம்ப்ட்ஸ் எழுதியிருக்கேன். இது என்னோடய தேர்ட் அட்டெம்ப்ட். 2019 இந்த எக்ஸாம் கிராக் பண்ணியிருக்கேன்.
வேற ஏதாவது வேலை பார்த்தீங்களா? வேலை பார்த்த அனுபவம் இருக்கா? இல்லை வேலை பார்த்து கொண்டே இந்த தேர்வுக்கு உங்களை தயார் செஞ்சுக்கிட்டீங்களா? எப்படி பண்ணீங்க?
ப்ராப்பராக ஒரு ஃபுல் டைம் வேலைன்னு நான் இது வரைக்கும் இன்வால்வ் ஆனதில்லை. குட்டி குட்டியாக பார்ட் டைமாக என்ஜிஓஸில் இல்லை வந்து சில UPSC ப்ரிப்ரேஷன் இன்ஸ்டியூட்ஸில் கிளாஸஸ் எடுத்தது, இல்லை வந்து மெயின்ஸ் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு கைடன்ஸ் மென்டாராக இருந்தது உண்டு. பட் ஃபுல் டைமாக நான் வந்து எந்த ஜாபும் பார்த்தது கிடையாது. இதுக்கு மட்டும்தான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருந்தேன். பார்ட் டைமாக நிறையா பண்ணியிருக்கேன்.
ஒருவர் வீட்டிலேயே இருந்துக்கிட்டு சுயமாக இந்த தேர்வுக்கு தன்னை தயார் செஞ்சு கொள்ள முடியுமா? அது வெற்றி பெற முடியுமா? பயிற்சி நிறுவனத்தில் சேரணும் அப்படிங்கிறது அவசியமா?
எல்லாரோட அனுபவத்துலேயுமே வந்து அவங்களோட எஃபர்ட்ஸ் தான் அதிகமாக இருக்கும் எப்போவுமே. பட் இருந்தாலும் நான் நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸில் சில கைடன்சஸ் எடுத்திருக்கிறேன். முக்கியமாக எனக்கு டெஸ்ட் சீரீஸ் ப்ரிலிமினரி ஆகட்டும் மெயின்ஸ் ஆகட்டும் டெஸ்ட் சீரீஸ் அண்ட் அது மூலமாக வர ஃபீட்பேக் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸில் எடுத்திருக்கேன். அதை தவிர்த்து என்னோடய எஃபர்ட்ஸ் தான் ஜாஸ்தின்னு நான் சொல்லுவேன். செல்ஃபாக நம்ம பண்ணிக்கிற எஃபர்ட்ஸ், நம்மளே நம்ம பேப்பர்ஸ் ரிவ்யூ பார்த்துக்கிறது, நம்மளே நம்மளோட ப்ரிலிமினரி பேப்பர் எல்லாம் வந்து ரிவ்யூ பார்த்து எதனால் தப்பு பண்ணியிருக்கோம், ஏன் ஒரு சில கொஷின்ஸ் அட்டன் பண்ண முடியல, இல்லை மெயின்ஸ் பேப்பர் எடுத்தோன்னா எப்படி ஒரு கொஷினை இன்னும் பெட்டராக எழுதியிருக்கலாம், ஒரே கொஷினை ஒரு சில வீக்ஸ்க்கு அப்புறம் திருப்பி எழுதி பார்க்குறது, அது என்ன மாதிரி இம்ப்ரூவ் பண்ணியிருக்கோம், இதெல்லாம் நம்ம பார்க்குறது மூலமாக இன்னும் கொஞ்சம் என்னோடய எஃபர்ட்ஸ் எனக்கு இன்னும் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னு சொல்வேன். பட் இன்ஸ்டிடியூஷன் வந்து பேசிக்காக நமக்கு இந்த எக்ஸாமை பற்றி எதுவுமே தெரியாமல் என்ன மாதிரி உள்ளே வந்தவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். என்ன இந்த எக்ஸாம்னா என்ன, என்ன ஸ்டேஜஸ் இருக்குது, என்ன மாதிரி சிலபஸ், இல்லை சிலபஸில் ஒரு டாபிக்னா எதை எது கவர் பண்ணணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஸ்டியூட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அதை தவிர நிறைய மென்டார்ஸ் கிடைச்சாங்க இன்ஸ்டிடியூஷன்ஸ் எல்லாம் போனது மூலமாக. பல டீச்சர்ஸ் அண்ட் மென்டார்ஸ் வந்து நிஜமாலே நமக்கு வெல்விஷர்ஸாக இருந்தவங்க, நமக்கு என்ன லேக்கிங்காக இருக்குது, என்ன குறைபாடு இருக்குது, இதெல்லாம் சொல்கிறதுக்கு நிறைய பேர் இருந்தாங்க. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது இன்ஸ்டிடியூஷன்ஸில். அதாவது ஒரு கோலுக்கு ஒரு வழி தான் இருக்குன்னு இல்லை, பல வழி இருக்குது. அதில் வந்து ஒன்று நம்மளே செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ணலாம், இல்லை வெளியில் சில கைடன்ஸ் கிடைக்குது, சப்போர்ட் கிடைக்குதுன்னா அதுவும் எடுத்துக்கலாம். ஒரு சிலரால் ஃபினான்ஷியலாக முடியாமல் இருக்கலாம், அதுக்கு வந்து ஃப்ரீயாக நிறையா கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்ஸே இருக்குது, இல்லை ஸ்காலர்ஷிப் டெஸ்ட் மூலமாக நிறைய இன்ஸ்டிடியூஷன்ஸில் வந்து நமக்கு ஃப்ரீ கோச்சிங் எல்லாம் கூட கொடுக்குறாங்க. பட் இது வந்து இப்படி தான் முடியுமா அப்படி தான் முடியுமான்னு கேட்டால் பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு ஒருத்தருக்கு ஒரு சில நீட்ஸ் இருக்கும். செல்ஃபாகவே ப்ரிப்பேர் பண்ண முடியாதான்னு கேட்டால் அப்படி கிடையாது, கண்டிப்பாக முடியும். அண்டு இப்போ வீட்டிலே இருந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான எல்லா வசதியுமே இருக்குது. ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் மட்டும்தான் நமக்கு தேவை. ஆன்லைனில் நமக்கு நிறைய free materials, free sources, free test series இது எல்லாமே ஆன்லைன்லேயே கூட கிடைக்கிது. ஸோ வீட்டிலேருந்தே ப்ரிப்பேர் பண்ணலாம். நம்ம வந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போய் தங்கி அங்கேருந்து தான் படிக்கணும், அங்கேருந்து தான் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு எந்த கட்டாயமும் இல்லை. ஸோ கண்டிப்பாக வீட்டிலேருந்து படிக்க முடியும். இல்லை நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா ஹெல்ப் தேவைப்படுதுன்னா அதையும் எடுத்துகிட்டு ப்ரிப்பேர் பண்ணலாம்.
வேலை செஞ்சுக்கிட்டே படிக்க முடியுமா?
நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு படிக்கிறாங்க. என்னோடய அனுபவத்தில் நான் ஃபுல் டைமாக ஒர்க் பண்ணி படிக்கலை. பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்சவங்க, என்னோடய கொலீக்ஸ் நிறைய பேர் வேலை பண்ணிகிட்டே தான் படிச்சிருக்கிறாங்க. ஒரு சிலர் வந்து இந்த எக்ஸாம் மூலமாக ப்ரிப்பேர் பண்ணி வேறு ஏதோ ஒரு சர்வீஸ், IAS இல்லாமல் வேறு ஏதோ ஒரு சர்வீஸில் இருந்துட்டு கூட ஒர்க் பண்ணிகிட்டே படிச்சிருக்கிறாங்க. அதில் வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. ஸோ முடியும்னு தான் நம்புகிறேன்.
உங்களுடைய நேர்முக தேர்வு எப்படி இருந்தது சரண்யா? எப்படி உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்க?
நேர்முக தேர்வுன்னு ஸ்பெஷலாக தயார்படுத்திக்கிறதுக்கு ரொம்ப கிடையாது. நம்மளோட பர்சனாலிட்டி, அதை ஆக்சுவலாக பர்சனாலிட்டி டெஸ்ட்டுன்னு தான் சொல்லுவாங்க. நம்ம சின்ன வயசுலேருந்து எப்படி இருந்திருக்கிறோம், இப்போ நம்மளோட பர்ஸ்பெக்டிவ்ஸ் எப்படி இருக்குது, ஓரளவு ஓப்பனாக இருக்கிறோமா, எங்கே போனாலும் நமக்கு லேர்னிங் கெப்பாசிட்டி இருக்கா சீக்கிரமாக கற்றுக்கிறதுக்கு, இல்லை நம்மளோட சோஷியல் ஸ்கில்ஸ் எப்படி இருக்குது, மக்கள் கூட எப்படி பழகுறோம், இதை மாதிரியான ஸ்கில்ஸ் தான் டெஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு நம்ம ஸ்பெஷலாக அந்த ஒரு ஷார்ட் டேர்மில் ப்ரிப்பேர் பண்ணி பண்ணக்கூடிய ஒரு டெஸ்ட்டுன்னு எனக்கு தோணலை. ஸோ நானும் பெருசாக அதுக்குன்னு ஸ்பெஷலாக ப்ரிப்பேர் பண்ணிக்கல. அப்போதைக்கு நடந்த கரண்ட் அஃபேர்ஸ் அதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிட்டேனே தவிர நம்மளோட கொஷின்ஸ் வந்து மோஸ்ட்டாக நம்ம சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். நம்ம லைஃப்பை பற்றினது, நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம் இது வரைக்கும், அதை பற்றி நமக்கு ஒரு கிளாரிட்டி இருக்கா, இல்லை நம்ம எதில் இன்வால்வ் ஆனாலும் அதை பற்றி கொஞ்சமாவது தெரிஞ்சுட்டு செஞ்சுருக்கோமாங்கிறத தான் அங்கே செக் பண்ணுறாங்க. மற்றபடி it's just to have a good conversation and just to check how you behave and how you are being with the people.
நீங்கள் இந்த தேர்வுக்கு எப்படி உங்களை தயார்படுத்திக்கிட்டீங்கன்னு படிப்படியாக சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுடைய அனுபவத்தை, நீங்கள் தேர்ந்தெடுத்து படித்த புத்தகம் உட்பட ரொம்ப விவரமாக சொன்னீங்கன்னா அடுத்து தேர்வு எழுத தயாராகி கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிக உதவியாக இருக்கும் சரண்யா.
என்னோட நான் எப்படி தயார்படுத்திக்கிட்டேன்னு பார்த்தா பர்சனல் லெவலில் நிறைய கமிட்மெண்ட் அண்ட் டிசிப்ளின் தேவைப்பட்டுச்சு. ஸோ இந்த எக்ஸாம் ப்ரிப்பேரிங் டைமை வந்து நான் என்ன கொஞ்சம் டிசிப்ளின் பண்ணிக்கிறதுக்கு, என்னோடய ரொட்டீனை ஃபிக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாமும் சேர்த்து என்னோடய பர்சனல் டெவலப்மெண்ட்டாக தான் நான் பார்த்தேன். ஸோ நமக்கே ஒரு டைம் டிசிப்ளின், இல்லை ஒரு எந்த ஆக்டிவிட்டி எவ்வளோ நேரம் பண்ணலாம், இல்லை வந்து எந்தெந்த விஷயத்துக்கு எவ்வளோ நேரம் அலோகேட் பண்ணலாம், அண்ட் நமக்கு ஒரு பர்சனல் ஹாபி டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது எக்ஸாமினேஷன் ஆஸ் அ ப்ராசஸ் நம்ம பார்த்தோன்னா. ஸோ இதை வந்து ஒரு செல்ஃப் டெவலப்மெண்ட் ப்ராசஸாக நம்ம எடுத்துக்க முடியும்னா, even if you don't clear the exam, இது ஒரு பெரிய சேஞ்ச் அண்ட் பெரிய இம்பேக்டாக நமக்கு இருக்கும். இந்த எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணுற விஷயமே சொல்கிறேன். நம்மளோட knowledge and perception about the world அதுவே வந்து நமக்கு ரொம்ப இம்ப்ரூவ்டாக இருக்கும் before the exam and after the exam நம்ம பார்த்தோன்னா. ஸோ என்னோடய ப்ரிப்பரேஷன் ப்ராசஸ் இப்படி தான் போச்சு. I just started enjoying the process and taking it as a self கமிட்மெண்ட்டே ஒரு பெரிய விஷயமா இருந்தது. அண்ட் then இது நம்ம நமக்காக பண்ணுறோமா, மற்றவங்களுக்காக பண்ணுறோமா, எதுக்காக இதை பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு கொஷின் வந்து அப்பப்போ வரும். ஏதாவது ஒரு சில ஃபெயிலியர்ஸ் வரும்போது, கண்டினியூஸாக நம்ம ப்ரிப்பேர் பண்ணுவோம், நம்ம எஃபர்ட்ஸ் போடுவோம், பட் அதுக்கான பலன் இல்லையே அப்படின்னு வரப்போ அகைன் அண்ட் அகைன் இந்த கொஷின் வரும், இது எதுக்காக பண்ணுறோம், இவ்வளோ நம்மளை கஷ்டப்படுத்திக்கிறது வந்து வர்த்தி தானா அப்படிங்கிறதெல்லாம். But then again and again நம்ம வந்து அந்த எக்ஸாமில் ஃபெயில் ஆனாலும் you have to pass through this question to keep yourself committed to the preparation. So இதெல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பெனிஃபிஷியலாக இருந்ததுன்னு சொல்லுவேன் at a personal level. Books காமனாக நம்ம சிவில் சர்வீஸ் ஆஸ்பிரன்ஸ் எல்லாருக்குமே தெரிகிற சில பேசிக் புக்ஸ் தான். அது தவிர நமக்கு நிறைய சாய்ஸஸ் இருக்கும். புக்ஸ் என்ன ப்ரிப்பேர் பண்ணுறோங்கிறது அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கிடையாது. நம்ம கண்டென்ட்டை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறோம், நம்ம ப்ரிப்பேர் பண்ணுற கண்டென்ட்டை எக்ஸாம் பேப்பரில் வந்து எந்த அளவுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய விஷயமா இல்லை எந்த அளவுக்கு ஈஸியாக எடுத்துக்கக்கூடிய விஷயமா நம்ம ப்ரெசென்ட் பண்ணுறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். Apart from books and all that, ஒரு 50% will go to நம்மளோட current affairs, your news analysis, இல்லை கரண்ட்டாக இப்போ நடக்கிற விஷயங்களை நம்ம எவ்வளோ டீப்பாக அனலைஸ் பண்ணி தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். புக்ஸ் வந்து ஆம்ப்ளி அவைலபிள் இந்த மார்க்கெட், எது வேணாலும் நம்மளோட சாய்ஸ்க்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி நான் என்ன புக்ஸ் யூஸ் பண்ணேன் அப்படின்னு ஸ்பெசிஃபிக்காக தெரியும்னா என்னோடய ஃபேஸ்புக் பேஜில் நான் கொஞ்சம் எழுதியிருக்கிறேன் அதை பற்றி, என்னென்ன புக்ஸ் எல்லாம் நான் யூஸ் பண்ணேன்னு சொல்லி. லாஸ்ட் இயர் அப்ராக்சிமேட்டாக இதே டைமில் ஒரு ஆகஸ்ட் டு செப்டம்பர் டைமில் I would have posted in detail about it. அது பார்த்தா கூட தெரியும்.
Tamil Nadu Cadre உங்களுக்கு எப்படி கிடைச்சது? நீங்க புதுச்சேரியை சேர்ந்தவங்காச்சே.
ஆமாம், என்னோடய ஹோம் கேடர்னு பார்த்தா எனக்கு பாண்டிச்சேரி தான். ஸோ அக்முட் அப்படிங்கிற கேடரில் தான் எனக்கு வரும். பட் என்னோட முதல் ப்ரிஃபரன்ஸாக நான் தமிழ்நாடு தான் கொடுத்துருந்தேன். தமிழ்நாடு கேடர் தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸாக இருந்தது. ஸோ எனக்கு தமிழ்நாடு கேடர் கிடச்சிருச்சு and I am very very happy about it.
வருங்கால தலைமுறைக்கும் அடுத்து தேர்வு எழுத துடிக்கும் இளைஞர்களுக்கும் நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்னோட ப்ரிப்பரேஷன் டைம்லேயே இது என்னால் பார்க்க முடிஞ்சுது. நான் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணது 2015 அண்ட் கிளியர் பண்ணது 2019. ஸோ இந்த பீரியடில் வந்து அந்த ப்ரிப்ரேஷனுங்கிறதே ஒரு டோட்டல் சேஞ்ச் ஆகிடுச்சு. நமக்கு மெட்டீரியல் எல்லாமே முன்னாடி கிடைக்கிறது கஷ்டமாக இருக்கும். இப்போல்லாம் வந்து நம்ம ஜஸ்ட் கூகுள் பண்ணாலே நிறைய வெப்சைட்ஸில் நிறைய மெட்டீரியல் கிடைக்கும். ஸோ உங்களுக்கு வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்கிறது மெட்டீரியலை வந்து எது எது படிக்கணும்னு நீங்கள் உங்களுக்கு கன்வெர்ஜ் பண்ணி இந்த சின்ன ஒரு பெரிய சர்க்கிள்லேருந்து இதுதான் நான் படிக்க போகிறேன் அப்படிங்கிறத தேர்ந்தெடுத்து அதை மட்டும் ஸ்டிக் பண்ணிக்கிறது கஷ்டமாக இருக்கும். அண்ட் வீடியோ லேர்னிங்காக இருக்கட்டும், இ லேர்னிங்காக இருக்கட்டும், இதெல்லாமே நிறைய அவைலபிளாக இருக்குது. ஸோ எல்லாத்துலேயும் பார்த்து ரொம்ப டைவர்ஜ் ஆகி அந்த ப்ரிப்ரேஷன்லேருந்து விலகி போயிட வேணாம். என்னென்ன படிக்கணும்னு ஒரு ஃபோக்கஸ்டாக நீங்கள் கொஞ்சம் டீலினேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் நல்லாயிருக்கும். அண்ட் நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது, முன்ன மாதிரி கிடையாது. இப்போது நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது ஃபார் யூத். ஸோ அதிலேருந்தெல்லாம் வந்து கொஞ்சம் தள்ளி இருந்துக்கிட்டு ப்ரிப்பேர் பண்ணால் இன்னும் டிசிப்ளின்டாக கமிட்டடாக ப்ரிப்பேர் பண்ணோன்னா நமக்கு இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அந்த ஃபோக்கஸ் தவறாமல் எப்போவுமே பார்த்துக்கணும். நமக்கு எப்போவுமே ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி இது மூலமாக நிறைய கமிட்மெண்ட் இருக்கும். அது எதுலேயுமே இன்வால்வே ஆயிக்க வேணான்னு நான் சொல்ல, அதுக்கான டைம் எவ்வளோ அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக லிமிட்டடாக வச்சுருந்தோன்னா ப்ரிப்பரேஷன் டைமில் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம எக்ஸ்ட்ரீமாக நிறைய டைம் இதிலெல்லாம் செலவு பண்ணிட்டோன்னா அதுக்கு பிறகு அந்த கில்ட்டி ஃபீலிங் நமக்கு இருக்கும், இது பண்ணாமல் நம்ம ப்ரிப்பேர் பண்ணாமல் இது பண்ணிட்டோமே அப்படின்னு. அதுக்காக நான் வாரம் 7 நாள் 24 மணி நேரமும் படிச்சுட்டே இருக்கணுமான்னு கேட்டால் அப்படியும் கிடையாது. அப்பப்போ ஒரு ஷார்ட் பிரேக்ஸ் எடுத்துக்கலாம், ஒரு ஹாபி டெவலப் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று நம்ம எப்போவுமே புக்கே படிச்சுட்டு இருக்கிறதுனால வேறு எதாவது டெவலப் பண்ணிக்கலாம். எனக்கு கார்டனிங் இருந்தது, இல்லை யோகா பண்ணுவேன், சம்டைம்ஸ் சைக்கிளிங் போவேன், இல்லை இந்த மாதிரி பிளான்டேஷன் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறது, இதை மாதிரி நிறைய ஹாபீஸ் இருந்தது. ஸோ இதெல்லாம் வந்து எனக்கு கொஞ்சம் அப்பார்ட் ஃப்ரம் ப்ரிப்ரேஷன் என்னை காம் டவுன் பண்ணிக்கிறதுக்கும் ஒரு ரீவைட்டலைசிங் ப்ராசஸ் மாதிரி இதெல்லாம் இருந்தது. ஸோ ஒரு ஹாபி டெவலப் பண்ணிக்கிறது டெஃபினட்டாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்போர்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்சமான ஒரு விஷயம் வந்து டெவலப் பண்ணிக்கலாம். Life long you can also pursue it throughout.
இவ்வளோ நேரம் எங்களோட பேசினதுக்கு, உங்கள் அனுபவங்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி சரண்யா. உங்கள் வேலையை சிறப்புற செய்து மேன்மேலும் வளர்ந்து பல சாதனைகளை புரிய எங்களுடைய வாழ்த்துக்கள்.
Thank you.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை ஏற்றத்தை கொண்டு வரும் சீரிய பதிவுகள் தொடரும். பார்த்து பயன்பெற்று உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ண மறக்காதீங்க. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.